ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கீரை எடுக்க கிளம்பிட்டுங்க. கீரை பார்த்தீங்கன்னா சரியாக எடுக்க முடியல. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா கீரை விலை அதிகமாகிடுச்சுங்க. அதனால் என்னால் முதல் மாதிரி கீரை எடுத்து பண்ண முடியல. முதல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறு புடி எடுத்தாலும் விலை கம்மியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இரநூறு புடி எடுத்தாலும் விலை அதிகமாக இருக்குது. அதனால் என்னால் கீரை சரியாக எடுக்க முடியலைங்க. அப்புறம் மக்களும் பார்த்தீங்கன்னா விலை பாஞ்சு ரூபாய்னா எடுக்க மாட்டேங்கிறாங்க, பத்து ரூபாய்க்கு கேட்குறாங்க. மக்கள் பெரிய பெரிய மாலுக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்குலாம் போகிறாங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விலை அதிகமாக இருந்தாலும் ஜிபே ஃபோன்பேன்னு ஸ்கேன் பண்ணிட்டு வந்துடுறாங்க. நம்ம மாதிரி சிறு குறு தொழிலாளர்கிட்ட தான் பேரம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா கீரை சத்துள்ளதுன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு அஞ்சு ரூபாய்க்கோசரம் கீரை வந்து வாங்கி அதை சமைச்சு சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு அவ்வளோ கஷ்டங்க. என்ன மாதிரி சிறு குறு தொழிலாளருக்கு சப்போர்ட்டு கொடுத்தீங்கன்னா தாங்க அவங்க ஊக்கமாக கீரையோ காயோ எல்லாம் எடுத்து பண்ணுவாங்க. பெருசாக ஒன்றும் லாபம் இருக்காதுங்க. பெட்ரோல் பெட்ரோல் தான் அதிகமாகுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வரக்கு அதுக்கு ஒரு பெட்ரோல் அடிக்கணும். நிறையா செலவு பண்ணி தான் அந்த கீரையை விற்கணும். அது முழுசாக பார்த்தீங்கன்னா கீரை விற்றுருச்சுன்னா லாபம் கிடைக்குங்க. அதில் ஒரு ஐம்பது புடியாட்டம் நின்று போச்சுன்னா நம்ம நம்மளுக்கு நஷ்டமே ஆயிருங்க. அதான் அதே மாதிரி நீங்கள் இந்த சிறு குறு தொழிலாளருக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களும் டெய்லி கீரையோ காயோ ஏதோ எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. இது ஒரு சின்ன அப்டேட்டுங்க. இப்போ கிளம்பியாச்சுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா என் பின்னால் பண்ணைக்கீரை இருக்குங்க. இது பண்ணைக்கீரை நல்லா வளர்ந்து பூ பிடிச்சிருக்குது. இதே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ரொம்ப க பஞ்சங்களாமா. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பூவையெல்லாம் பொறிச்சிட்டு போய் இந்த பூவை காய வச்சு அந்த விதை கருப்பு கருப்பாக இருக்குங்க. அந்த விதையை எடுத்து அதைய வந்து அரைச்சி களி கிளறி சாப்பிடுவாங்களாமா. எங்கள் பாட்டி சொன்னதை நான் கேட்டிருக்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பண்ணைக்கீரை விதை நிறையா இருக்குங்க. இந்த பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா பொறிச்சிட்டு போய் காய வச்சு அதைய வந்து அந்த அடித்து அந்த விதையை எடுத்து தான் களி கிளறுவாங்க. பார்த்துங்க, அப்போ எந்த அளவுக்கு பஞ்சம் இருக்குன்னு பார்த்துங்க. நாமெல்லாம் இப்போ மூணு நேரம் சாப்பாடு கொடுக்க அதே இறைவன்கிட்ட நம்ம நன்றி சொல்லணுங்க. நம்ம அந்த காலத்துலலாம் இருந்த மாதிரி இருந்தால் எப்படி நம்மளாம் வாழ்கிறதுன்னு பாருங்கள், நினச்சி பாருங்கள். அப்போ இருக்கிறவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. அதை நான் பெரியவங்கிட்ட சொல்லி நான் கேட்டு தெரிஞ்சிருக்கிறேங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கீரை வாங்குறதுக்கு வந்திருக்கிறேங்க. இதான் சுக்குட்டி கீரைங்க,
இது இன்னொரு இன்னொரு கிட்ட அரைக்கீரை.
பார்த்தீங்களா? சிறுகீரைங்க.
ஆமாம்.
பாருங்க, செங்கீரை. ம் இதுவும் செங்கீரைங்க. புதினா இல்லைங்களாக்கா?
ம்.
சரிங்க. அதே இது அரைக்கீரைங்க. இங்கே தான் வந்து கீரை வாங்கிட்டு போவாங்க.
இருங்க.
பார்த்தீங்கன்னா கீரை வாங்குறதுக்கு வந்திருக்குறேங்க. இப்போ அண்ணா தான் கீரை எடுத்து போடுறாருங்க. எங்கேயும் சுக்குடி கீரை காமிச்சிருங்க. சுக்குடி கீரையை காமிங்க. இதாங்க சுக்குடி கீரை வாங்க வந்திருக்குன்னு பாருங்க. இதைத்தான் வாங்கி விற்கணும். மக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபாய்க்கொசரம் கீரையே சாப்பிடாது இருக்கிறாங்க. பார்த்துங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறோம். ஒரு அஞ்சு ரூபாய் பார்த்துட்டு கீரை வாங்க மாட்டேங்கிறாங்க. என்னமோ நாம் வச்சு விற்கிற மாதிரி தூக்கி வீசிட்டு போயிடறாங்க கீரையை. இப்போ பார்த்தீங்கன்னா கீரை வாங்குறதுக்கு தான் தோட்டத்துக்கு வந்திருக்கிறேங்க. நீ கீரை இங்கேருந்து வாங்கிட்டு போய் தான் நான் வியாபாரத்துக்கு போவேங்க. இங்கே பாருங்கள் சுக்குட்டி கீரை. இதாங்க சுக்குட்டி கீரை. சுக்குட்டி கீரை பாருங்கள் எவ்வளோ நல்லா தலை தலைன்னு இருக்குது. புடி பாருங்கள் நல்லா பெரிய புடியாக இருக்குது. ஆனால் ஒவ்வொருத்தர் மார்க்கெட்டில் சின்ன புடியாக கட்டியிருப்பாங்க. அந்த புடி வந்து விலை கம்மியாக கே கொடுப்பாங்க. நாம் அப்படி கொடுக்க முடியாதுங்க. ஆனால் அதை பார்த்துட்டு கம்மியாக நம்மக்கிட்ட கேட்குறாங்க கீரை. பார்த்தீங்கன்னா ஏதோ செங்கீரைங்க பாருங்கள் எவ்வளோ தலை தலைன்னு இளந்தலையாக இருக்குங்க. ஆனால் அவங்களுக்கு கம்மியாக கேட்குறாங்க. செங்கீரை இருக்குங்க. இது வந்து அரைக்கீரை பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நல்லா இளங்கீரையாக இருக்குங்க. அரைக்கீரை பார்த்தீங்கன்னா நல்லா இளங்கீரையாக இருக்குது. ஆனால் வாங்குறதுக்கு அத்தனை இது பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கீரை வாங்கியாச்சு. இனி போய் தட்டாங்குட்டையில் போய் நின்றுக்குங்க கீரை வியாபாரம் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு கீரை கீரை தேவைப்பட்டால் நீங்கள் தட்டாங்குட்டை வந்து எங்கிட்ட கீரை வாங்கிக்கலாங்க. எங்கிட்ட பார்த்தீங்கன்னா கட்டு பாஞ்சு ரூபா தான். அது கம்மியாக வந்து என்னால் தர முடியாதுங்க. எனக்கு பெட்ரோல் செலவெல்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் வேணுன்னா நல்ல கீரையாக வாங்கணுன்னா நீங்கள் தட்டாங்குட்டை வந்தீங்கன்னா வந்து வாங்கிக்கோங்க. பக்கத்தான் இருக்கிறீங்க வாங்கிக்குவாங்க. ஏதாவது வெளியூருக்காக இருக்குது அந்த வழியாக வந்தாங்கன்னா நான் தட்டாங்குட்டை நடு சென்டர் நின்றுருப்பேன். நீங்கள் எங்கிட்ட கீரை வாங்கிக்கலாம். இதாங்க கீரை போட்டிருக்கிறாங்க. கீரை பார்த்தீங்கன்னா விலை அதிக அதிகம்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ பாருங்கள் கீரை பாருங்கள் சரியாக முளைக்க வேலை. நீங்களே பாருங்கள். அப்புறம் எப்படிங்க விலை அதிகமாகாது இருக்கலாம். விதை போட்டு பார்த்தா பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் இதுதான் முளைச்சிருக்குது. அப்புறம் விலை அதிகமாகாத என்ன பண்ணுங்க? மக்களுக்கு இதெல்லாம் தெரியாது. விதை போட்டால் முளைச்சிருன்னு நினைக்கிறாங்க. ஆனால் விவசாயிகளுக்கு தான் தெரியும் அந்த வருத்தமெல்லாம். விதை போட்டு அம்முட்டுமே பாருங்கள் மழை பெஞ்சு அப்படியே விதை முளைக்கவே இல்லை. அப்புறம் நீங்கள் விலை அதிகமாகாத என்ன பண்ணுறீங்க பாருங்கள். கீரை நாள் இப்படி முளைச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி முளைச்சா எப்படி இப்போ கீரை விலை அதிகமாகாது இருக்குது? நீங்களே சொல்லுங்கள் கமெண்ட்டில். விவசாயிகள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு உங்களுக்கு பார்த்தா தான் தெரியுங்க. இங்கே பாருங்கள் விதை போட்டுக்கு காசு செலவு மட்டும்தான் முளைச்சிருக்குது. காசு செலவு முளைக்கவே இல்லைங்க. இங்கே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கீரையை பார்த்தா பாஞ்சு ரூபாயா அப்படிங்கிறாங்க. பாருங்க ஐயா விலை கம்மியாக கேட்குறாங்க. நீங்களே சொல்லுங்கள், விலை கம்மியாக கொடுக்க முடியுமா? ம் ரெண்டு புடி வேணுங்களா? ரெண்டு புடி வேணுமா? முப்பது ரூபாய்ங்க. ஏ நீங்கள் சாக்கில் இருக்க எல்லாம் வாங்கினாலும் அதுதாங்க. ஒரு புடி பாஞ்சு ரூபா. பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்குறேன். எவ்வளோ கொடுக்குறோம் நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் வியாபாரம் பண்ணால் எவ்வளோ கொடுப்பீங்க சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கீரை வியாபாரம் பண்ணியாச்சுங்க.
எவ்வளோக்குங்க? இரு,
பாஞ்சு ரூபாய்ங்க கட்டு. இப்போ நீ வீட்டுக்கு கிளம்பலாங்க. நீ இன்னும் ஒரு ஆறு ஏழு புடி இருக்குங்க. அது வாங்கினாங்கன்னா நாமளும் விற்றுட்டு நீ வீட்டுக்கு கிளம்பலாங்க.
அவங்கள கேட்டு வரேங்க, காமிச்சிட்டு வரேன்.